ஒலிம்பிக்கில் பெரிய அளவில் தொடர்ச்சியாக சாதிக்கும் வட இந்திய பெண்கள், கோட்டை விடும் தமிழகம், இது பெரியார் பூமி இல்லையா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ இந்தியா வந்து ஒலிம்பிக்கில் மெடல்ஸ் வாங்கியது ரொம்ப குறைவு தான். ஒலிம்பிக்கில் மெடல் வாங்குறவங்க ஒரு தேசிய ஹீரோ. சினிமாக்காரர்கள் எல்லாம் ஹீரோ கிடையாது, they are just entertainers. அந்த மாதிரி சூழலில் பெண்கள் இந்தியாவில் நிறைய பேர் மெடல் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நினைவு தெரிந்தவரை 2000 சிட்னி ஒலிம்பிக்ஸில் ஆந்திராவை சேர்ந்த கர்ணம் மல்லேஸ்வரி பளு தூக்கும் வீராங்கனை வெண்கலம் வாங்கினாங்க. அடுத்து சாய்னா நேவால், PV சிந்து பல பேர் வாங்கிட்டு இருக்காங்க. தீபா கர்மாகர் கூட திரிபுரா மாநிலத்தை சேர்ந்தவங்க வாங்கியிருக்காங்க. இப்போ இந்தியாவுடைய மெடல் டாலி ஆரம்பித்தது மனு பெக்கர், ஹரியானா மாநிலம், ஜாட் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க இந்த வாட்டி மெடல் வாங்கும்போது பேட்டி எடுக்கும்போது சொல்கிறாங்க அழகாக, உங்கள் மைண்டில் என்ன இருந்தது கடைசி ஒரு இறுதிப் போட்டியில் என்னும்போது, கிருஷ்ணர் தான் என் மனசில் இருந்தார், கிருஷ்ணருடைய வார்த்தைகள் நீ எதை செய்கிறியோ அதை சரியாக செய்கின்ற வார்த்தை தான் எனக்கு மைண்டில் இருந்ததுன்னாங்க. அந்தளவுக்கு அவங்க கிருஷ்ண பக்தராக இருந்தாங்க, ஜாட் சமுதாயம் இல்லையா? ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட் வருதுன்னா, தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்த தமிழன், எனக்கு சந்தேகம் என்னன்னா, எப்போ பாரு பெண் உரிமை விடுதலை மேடை மேடைக்கு ஒரு 5-6 பேர் பெரியாருன்னு பேசுவாங்க ராமசாமி நாயக்கரை பற்றி. அவ்வளோ தூரம் பெண் உரிமை பெண் விடுதலைன்னு சொல்கிறவங்க யாரும் ஒரு நேஷ்னல் ஹீரோவாக இது வரைக்கும் வந்ததாக எனக்கு தெரியல. ஏனென்றால் ஒலிம்பிக்கில் ஒரு மெடல் வாங்குறது அந்த நாட்டுக்கே பெருமை. அவர்கள் தான் ஒரு போர் வீரர்களுக்கு அடுத்த மாதிரி ஹீரோஸில் அவங்க வருவாங்க, விஞ்ஞானிகளுக்கு அடுத்த ஹீரோஸில் அந்த ரேஞ்சுக்கு வருவாங்க. அந்த மாதிரி தமிழகத்தில் எத்தனை பெண்கள் அவார்டு வாங்கியிருக்காங்க? தமிழகம் முன்னேறிய மாநிலம் முன்னேறிய மாநிலன்றாங்க, ஆண்களாவது எத்தனை பேர் அவார்டு வாங்கிறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. தெரிந்தவர்கள் இதை பற்றி கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.